அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய இருபத்தி ஏழாவது பாகம் பார்க்கலாம். Delusion that he has offended people, தான் பிறரை அவமதித்ததாக அல்லது துன்புறுத்தியதாக நினைத்த. இதற்கு arsenicum album, hyoscyamus, nitric acid மொத்தமே மூன்று மருந்துகள் தான். ரொம்ப முக்கியமானது. சார் அவங்கள நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது சார், நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது, நான் அப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் அது ரெப்ரோச்சிங். நான் அவங்கள அஃபண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? Right. Delusion that he is an officer, தான் ஒரு அலுவல் அலுவலர் போன்று, ஒரு பெரிய ஆஃபீஸர் போன்று, அலுவலர் போன்று நினைத்து கொள்ளுதல். இதுக்கு Agaricus, belladonna, cannabis indica, cuprum metallicum, cuprum aceticum போன்றவை மருந்துகள். Delusion he looks old, தான் ஒரு மிக வயதானவர் போன்ற முதிர்ந்த தோற்றம் இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு மெக்னீசியம் மியூரியாட்டிகம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion felt as if he had taken opium, தான் ஒரு போதை மருந்தை எடுத்துக்கொண்டதை போன்ற ஒரு கற்பனை எண்ணம். அந்தளவு அப்படியே ஒரு தள்ளாட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அது உங்களுக்கு கெனாபிஸ் இண்டிகாவும் கார்பாலிக் ஆசிட்டும் முக்கியமான மருந்து. இரண்டே இரண்டு மருந்துகள் தான். Delused up delusion opposed by everyone, எல்லோரோலும் எதிர்த்து நமக்கு எல்லாமே எதிராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதற்கு மோஸ்கஸ் ஒற்றை மருந்து. Delusion outside his body, தான் தன்னுடைய உடல் விட்டு பயணித்திருக்கிறோம் அல்லது உடல் விட்டு வெளியே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு அன்கோலினம், சபாடில்லா முக்கியமான மருந்துகள். அடுத்து டெலியூஷன் பெயின்ஃபுல் வித் சேட்னஸ், வலியோடும் சோகத்தோடும் இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு காலி புரோமேட்டம் ஒற்றை மருந்து. Delusion he has pain during sleep, தன்னுடைய உறக்கத்தின் போது வலியோடு இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு அலுமினா ஒற்றை மருந்து. டெலியூஷன் he sees paradise, தான் சொர்க்கத்தை பார்ப்பது போன்ற எண்ணம். இதுக்கு காஃபியா குரூடா ஒற்றை மருந்து. இந்த காஃபியா குரூடாவை நம்ம ஒரே ஒரு வார்த்தையில் சொன்னால் ஸ்டிமுலேஷன், எப்போவுமே ஒரு உற்சாக மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். அதனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கமே இந்த உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும் அவங்களுக்கு, அந்த ஸ்டிமுலேஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. இதே மற்ற மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்டிமுலேஷனோட இருக்குமா, இந்த அளவுக்கு ஒரு இன்டென்சிவாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. So delusion he sees paradise வந்து காஃபியா குரூடா. சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூஷன் பீயிங் பேரலைஸ்டு, தன்னால் வந்து ஒரு அசைய முடியாத தன்மையில், வாதத்தன்மையில் இருந்து கொண்டே இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு அகாரிக்கஸ், சிஸ்டஸ் கேனடன்சின், கோணயம், சைக்ளாமன், சாக்கால்ப், சாங்குனேரியா, சிபிலினம் போன்றவை மருந்துகள். அடுத்து டெலியூஷன் will be paralysed, தன தான் வாதத்தில் பாதிக்கப்பட்டு விடுவோம், தனக்கு பக்கவாதம் வந்துவிடும் அப்படின்னா அது ஃபியர் ஆஃப் பேரலைசிஸ். இது will be பேரலைஸ்னா டெலியூஷன் ஸ்டேட்டில் இருக்கிறது. இதுக்கு சிஃபிலினம் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion of events past long, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப லா தூர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த ஈவெண்ட்ஸை பற்றின ஒரு கற்பனை எண்ணம், அது இப்போ நடக்கிற மாதிரி கூட அவங்களுக்கு அந்த மாதிரி ஏற்படலாம். அதுக்கு அட்ரோஃபினம், ஹயாஸ்கியாமஸ், ஓபியம், ஸ்டாபிசாக்ரியா போன்றவை மருந்துகள். அடுத்து delusion people someone is behind him, தனக்கு பின்னாடி யாரோ மக்கள் இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் Anacardium, Belladonna, Bromium, Calcarea, Crotalus cascavella, Crotalus horridus, Lachesis, Ledum pal, Magnesium muriaticum, Medorrhinum, Naja, Ruta, Sanicula, Silicea, Staphysagria, Tuberculinum போன்றவை மருந்துகள். இதை பேஷண்ட் எப்படி நம்மகிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, சார் எனக்கு யாரோ பின்னாடி வர மாதிரியே ஒரு இருக்குது, அடிக்கடி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸும் சொல்லுவாங்க, இல்லை பேஷண்ட்டே கூட சொல்லுவாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு, இது எல்லாமே அச்ச உணர்வின் காரணமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அச்ச உணர்வு இருக்கும்போது தனக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க ஸ்பை வந்துட்டு இருக்காங்க, இல்லை யாரோ ஒருத்தர் திருடை வந்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை யாரோ நம்மளுக்கு எதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால அவங்க அடிக்கடி திரும்பி பார்த்துக்கிட்டே கூட இருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப விசாரித்து கேட்கும்போது இல்லை யாரோ வந்த மாதிரி இருந்தது, யார் எப்பயாவது இது நடந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நம்ம டெலியூஷன் ஸ்டேட்டில் நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த எண்ணத்துலேயே அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த டெலியூஷன் ஸ்டேட்டில் எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டெலியூஷன் பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர்.